Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் snacks recipe. எல்லாமே வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். எப்போ நினச்சாலும் சரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதை எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் ஒரு கைப்பிடியில் சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜார்லேயே கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கிற மசாலாவோட சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்திக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு மூணு சேர்த்துட்டு மிளகும் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு மீடியம் அளவு காரம் இருக்கும். இப்போ இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து இறுக்கமான மாவை பிசைஞ்சிக்கலாம். நார்மலாக நம்ம இடியாப்பத்துக்குலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி சுடு தண்ணிலாம் ஊற்றணும் தேவையில்லை. நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா மாவு போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தேவைப்பட்டால் கூட நம்ம ரெண்டாவது சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவை வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இதை செய்கிறதுக்காக வந்து இது சின்ன சின்ன உருண்டையாக அந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு பிரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வாழையில இல்லைனா பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லை அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். மேலே இன்னொரு வாழையில வச்சு இது மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தேய்க்கிறத விட கை வச்சு தட்டுறதை விட இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு சைடு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இலையை எடுத்துகிட்டு ஒரு டூத்பிக் இல்லைன்னா அந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நல்லா அந்த மாதிரி லேசாக அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பூரி மாதிரி வராமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை இருக்கோ அத்தனை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்சாக போட்டு பொரிச்சுக்கலாம். ஒரு பேட்சுக்கு எத்தனை நீங்கள் எடுத்துருக்கிற பேனுக்கு ஏற்ற மாதிரி போட முடியுமோ அத்தனை இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்தோன்னே திருப்பி விடாமல் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் வந்து அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வெந்தது நம்ம திருப்பி போட்டோம்னா சரியாக இருக்கும். நல்லா எண்ணெயில் இருக்கிற இந்த சலசலப்பு சத்தம்லாம் அடங்கி நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொறுமையாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்சை சுட்டு எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். அதை பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் விட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரவுமே நம்ம எண்ணெயிலேருந்து இதை எடுத்துடலாம்.
இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். திரும்பவும் ரெண்டாவது பேட்ச் போடும்போது எண்ணெய் திரும்ப சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஒரு தடவை நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம ஒன் வீக் வரைக்கும் கூட ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.